தமிழ் சினிமாவில் இது ஒரு தேவையில்லாத ஒரு விவாதம். அழிவு நோக்கி போய்கிட்டு இருந்தான்னு சொல்லணும். ஜனவரியிலிருந்து இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள்ல எந்த படமுமே பெருசாக போகல. மாற்று மொழி படம் வந்து இங்கே நம்ம வசூலை அள்ளிட்டு போயிட்டு இருக்கு. Vetrimaran படம் தான் வந்த பிறகு தான் சாதினா, Vetrimaran படம் எந்த படம் சாதிய படம்
Pa Ranjith அவர்களாக இருக்கட்டும், Mari Selvaraj அவர்களாக, அவங்க எடுக்கக்கூடிய படங்கள் சாதிய படங்களா தானே பார்க்கப்படுது
பார்க்கப்படுகிறது. அது சாதிய படமா? இன்னைக்கு Mohan G யா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய நடிகர் ரஞ்சித்தா இருக்கட்டும், சாதியை உயர்த்தி குடிக்க படங்களை அவங்க எடுக்கிறாங்க. அந்த படம் வெற்றி படமா ஓடுதா?
Jai Bhim திரைப்படத்துல ஒரு ஒரு கேலண்டர் வச்சிருப்பாங்க, அது குறிப்பிட்ட சமூகத்தோட பிரதிபலிப்பா இருக்கு அப்படின்னு அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
சென்சார் போர்டு இருக்கு. சென்சார் போர்டு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, ஒரு பக்கம் எவ்வளவு சாதகமா இருக்குன்னு தெரியும். ஜென்டில்மேன் படம் இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு படம். அந்த நேரத்தில் நீங்க ஏன் வந்து அதுக்கு எதிர்ப்பும் இல்லை ஆதரவும் இல்லை? அது எடுத்தது Shankar. தேவர் மகன் ஒரு படம் இருக்கிறார். தேவர் மகன் படத்துக்கு கமலஹாசன். தேவர் மகன் படத்தை வேற ஒரு ஆள் எடுத்திருந்தாரும் அந்த பிதாமகன் போர்ஷனை, வெட்டியான் போர்ஷனை மட்டும் அந்த படத்தை வேற யாராவது எடுத்திருந்தான்னு வச்சுங்க. இப்ப சூர்யாவை கொண்டுருவாங்க, இவர் பழி வாங்குவார். அந்த படம் எடுத்தது பாலாவாலன்னால வச்சு விட்டாங்க.
வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் இங்க வந்து தயாரிப்பாளர்களா இருக்காங்க சொல்றாங்க. இந்த நிலை இருக்கா சார்?
இல்லை, காலங்காலமா படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்றவங்க நார்த் இந்தியா சேர்ந்த
தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் குறிப்பிட்ட மொழியை சேர்ந்தவர்கள், தமிழ் சினிமாவில் இருக்க ஹீரோயின்கள் வந்து மலையாளிகளா இருக்காங்க, இல்லைன்னா தெலுங்கா இருக்காங்க. தமிழர்களுக்கான வாய்ப்பு தமிழ் சினிமாவில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
இது தோற்று போனவர்கள் சொல்லக்கூடிய வாதம். திறமை இருந்தால் மட்டும் தான் நீங்க நிற்க முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் நடிகைகள் வர்றது கொஞ்சம் தயங்குவாங்க. இஸ்லாமிய படைப்பாளிகள் சினிமாவில் கம்மி. மரன் ஒரு படம், சிவகார்த்தி நடிக்கக்கூடிய படம், திருப்பி திருப்பி அதே மாதிரியான காட்சிகளா இருக்கு.
தலித் அப்படின்னு சொல்லிட்டா இந்திய அளவுல ஒரு ஒரு வணிகமா இருக்கு, இது நோக்கமா இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை, இந்தியா முழுக்க எத்தனை பெர்சன்டேஜ் இருக்க போறாங்க? ஓப்பனாக சொல்லணும்னா, ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு ஆள் மேலே வந்து எந்த மேடையில் யார் நிற்கிறா, எந்த மேடையில் யார் கால் போட்டு உட்கார்றா, அதான் உறுத்துது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Pa Ranjith, Mari Selvaraj, Vetrimaran போன்ற இயக்குநர்கள் படம் எடுக்க வந்த பிறகு தமிழ் சினிமாவில் ஜாதி படங்கள் வந்த பிறகு தமிழ் சினிமாவை தளர்ச்சி அடைஞ்சி அப்படின்ட்டு பிரவீன்காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கா சார்? தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்த பிறகு தளர்ச்சி அடைஞ்சிருச்சா?
இல்லை, இன்னைக்கு Vetrimaran உடைய படம் இன்னைக்கு உலக அரங்கில் பல்வேறு நாடுகளில் கொண்டாடப்படக்கூடிய படமாக இருக்குது. சமீபத்தில் நடந்த விடுதலை டூ விடுதலை ஒன்று கூட வந்து இன்றைக்கி பல ஃபெஸ்டிவலில் இப்போ அட்டன் பண்ணியிருக்கு. மொழி தெரியாத மக்கள் கூட அந்த படத்தை எந்திரிச்சு நின்று கைதட்டி கொண்டாடுறாங்க. இது எங்கே தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி அடைஞ்சிருச்சு? முதல்ல அந்த கேள்விக்கு இது ஒரு பதில். ரெண்டாவது, தமிழ் சினிமாவில் இது ஒரு தேவையில்லாத ஒரு விவாதம். இப்போ தமிழ் சினிமா சமீப காலமாக மிகப்பெரிய ஒரு ஒரு அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்குதான் சொல்லணும். ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களில் எந்த படமுமே பெருசாக போகல. மாற்று மொழி படம் வந்து இங்கே நம்ம வசூலை அள்ளிட்டு போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த விவாதம் இப்போ அவங்க தேவையில்லாத ஒரு விவாதம். இந்த சினி தமிழ் சினிமாவை ஆரோக்கியமாக அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்தி போகணுங்கிற அந்த விவாதம் ஆரோக்கியமான விவாதமாக இருக்கும். தமிழ் சினிமாவில் Vetrimaran மாதிரி ஒரு வெற்றி பெற்ற ஒரு இயக்குனர், அவருக்கு ஒரு சாதிய முத்திரை குத்துறது இது மேலும் மேலும் அந்த த தமிழ் சினிமாவை வந்து நீங்கள் வந்து படுகொலையில் தள்ளுறதுக்கான வேலையை செய்கிறீங்க. Vetrimaran படம் தான் வந்த பிறகு தான் சாதினா, Vetrimaran படம் எந்த படம் சாதிய படம்? மெட்ராஸ் சாதிய படமா? விடுதலை சாதிய படமா? விசாரணை சாதிய படமா? ஆடுகளம் சாதிய படமா? பொல்லாதவன் சாதிய படமா? இதில் எந்த படத்தில் எந்த சாதியை உயர்த்தி சொல்லியிருக்காரு, இல்லை ஏதாவது ஒரு சாதியை தாழ்த்தி சொல்லியிருக்கிறாரு, இல்லை ஏதாவது ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா எதுவுமே கிடையாது.
ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வழியை, பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய வழியை அந்த அவங்க திரைமொழிகளை கொண்டு வந்து காட்டுறார்.
இல்லை, இன்றைக்கு Pa Ranjith அவர்களாக இருக்கட்டும், Mari Selvaraj அவர்களாக இருக்கட்டும், அவங்க எடுக்கக்கூடிய படங்கள் சாதிய படங்களாக தானே பார்க்கப்படுது.
பார்க்கப்படுகிறது. அது சாதிய படமா? ஏதாவது சாதியை உயர்த்தி பிடிக்கக்கூடிய படமா? இல்லை சாதியை பிரபகண்டா பண்ணக்கூடிய படமா? இல்லை இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி கமர்ஷியல். இப்போ அப்படி ஒரு சாதியை உயர்த்தி பிடிக்கக்கூடிய படமாக இருந்தால் ச பொதுத்தளத்தில் அந்த படம் எப்படி வெற்றி படம் வெற்றி படமாக இருக்கும்? குறிப்பிட்ட சாதியை உயர்த்தி பிடிக்கக்கூடிய படம் இன்றைக்கி Mohan G யாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய நடிகர் ரஞ்சித்தா இருக்கட்டும், இன்னும் சிலர் இருக்கட்டும், ஓப்பனாகவே ஒரு சாதியை உயர்த்தி குடிக்க உயர்த்தி குடிக்கக்கூடிய படங்களை அவங்க எடுக்கிறாங்க. தலைப்புகள் அந்த மாதிரி வைக்கிறாங்க. அந்த படம் வெற்றி படமாக ஓடுதா? இல்லை இல்லை. இப்போ பொது பொது தளத்தில் வருகிற பொழுது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய படமாக இருக்குது.
இல்லை, Pa Ranjith அவர்களாக இருக்கட்டும், Mari Selvaraj இருக்கட்டும், அவங்க இந்த இந்த குறிப்பிட்ட சமூகம் அப்படிங்கிற ஒரு ஒரு காட்சிப்படுத்தல் இருக்குது தானே சார்?
இல்லை, எந்த மாதிரி காட்சிப்படுத்துறது? அதாவது உயர்த்தி யாராவது தாழ்த்தியோ உயர்த்தியோ ஒடுக்கப்பட்ட மக்களின் தான் காட்டுறாங்க. அது குறிப்பிட்ட சாதின்னு சொல்கிறாங்களா? அவர் இந்துவில் ஒடுக்கப்பட்டவராக இருக்கலாம், இஸ்லாமியரில் ஒடுக்கப்பட்டவராக இருக்கலாம், ஏன் கிறிஸ்தவத்தில் ஒடு ஒடுக்கப்பட்டவராக இருப்பான், ஏன் பிராமினில் ஒடுக்கப்பட்டவராக இருக்கலாம். கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, உறவுகள் ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அந்த ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரலாக தானே அந்த படம் இருக்குது. நீங்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட சாதியாக பார்க்குறீங்க? எல்லோரும் கல்வி கற்றுக்கங்கன்னு சொல்கிறது யா யா குறிப்பிட்ட த சாதியை சொல்கிறாங்களா? வீடு இருந்தால் பிடிங்கிறவான், காசு இருந்தால் பிடிங்கிறவான், கல்வி உனக்கு தான் சேர்ந்தது, கல்வி கற்றுட்டா நீ உலகம் பூரா போகலாம், அதனால் கல்வி கற்றுக்க அப்படின்னு ஒரு ஒரு வசனம் வைக்கிறாருன்னா அது குறிப்பிட்ட சாதியை சொல்கிறாரு. இந்த சாதிக்காரன் மட்டும் கல்வி கற்றுக்க, மீதியெல்லாம் நாசமாக போடணும்னு சொல்கிறாரு. கல்வி ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும், கல்வி ஒரு மனிதனை அடுத்த கொண்டு போகும், அது நீ எல்லாரும் கற்றுக்குங்கன்றதான் சொல்கிறாரு. இதில் எங்கே ஜாதி வந்தது?
இல்லை, பா Pa Ranjith அவர்களோட திரைப்படங்கள்ல வந்து குறிப்பிட்ட சமூகத்தை காமிக்கிறாங்க, அது வந்து எங்களுக்கு எதிராக இருக்கு. இப்போ நட்சத்திரம் நகர் கிளைமேக்ஸ் காட்சியில வந்து எங்களை தான் அவர் குறிப்பிட்டு காமிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் Mohan G அவர்களோ அவர் அவர்களுடைய படமும் உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஒரு போட்டி இல்லாம ஒரு வெறியாக, ஒரு சாதி வெறியாக திரைப்படங்களே இப்படி மாறி நிற்கிறது தானே சார்?
இல்லை, அப்படி நேரடியாக அது யாரையாவது குற்றம் சாட்டிருக்காரு. இன்றைக்கி காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி, இன்றைக்கி வந்து கேரளா ஸ்டோரி மாதிரி ஒரு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த படங்கள்லாம் உண்மை கிடையாது, இதுக்கு நீங்கள் ஓப்பனிங்கில் ஓப்பனில் வந்து டைட்டில் கார்டு போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு உச்சநீதிமன்றம் சொன்ன படம் கூட அந்த படங்கள்லாம் வெளியே வந்தது. அப்படி ஓப்பனாக பிரபகண்டா பண்ணக்கூடிய படமா இந்த படம் அப்படின்னு கிடையாது. இது எந்த இது திருப்பி திருப்பி அவர்கள் ஒரு சாராரங்களை வந்து காயப்படுத்துகிறாங்க, ஒரு சாராளங்களை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வெளியில் வந்து அந்த குறிப்பிட்ட அவர்கள் சார்ந்த சமூகத்துக்காக பேசுகிறாங்க, இலக்கிய கூட்டங்கள் நடக்கிறாங்க, படிக்க சொல்கிறாங்க. யாருக்கும் துப்பாக்கி எடுத்து கத்தி எடுத்து ஒரு வன்முறையாளராக உருவாக்கலையே.
இல்லை, இப்போ Gnavel அவர்கள் எடுத்த Jai Bhim திரைப்படத்துல ஒரு ஒரு கேலண்டர் வச்சிருப்பாங்க, அது குறிப்பிட்ட சமூகத்தோட பிரதிபலிப்பா இருக்கு அப்படின்னு அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பெரிய அளவுல ஒரு சண்டையே போணுச்சு சார். இது அவர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலை தானே இருக்கு.
இல்லை, ஒட்டுமொத்தமாக நீங்கள் அப்படி எல்லாத்தையும் குறியீடு பார்த்தீங்கன்னா வந்து அப்படி ஒரு திரைப்படத்தை நீங்கள் இது பண்ண முடியாது. இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு ஒரு மனத்தை வ வருத்துற மாதிரி இருக்குது, ஒரு காயப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னா சென்சார் போர்டு இருக்குது. நீங்கள் சென்சார் போர்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு பக்கம் எவ்வளோ சாதகமாக இருக்குன்னு தெரியும். சென்சார் போர்டு நீங்கள் ஒரு ஒரு சாராராக எப்படி நடந்துக்கிறாங்கன்றது பல விஷயங்கள் சொல்லலாம். இப்போ சென்சார் போர்டு இருக்குது. நீங்கள் ஆட்சேபனையாக காட்சிகளாக இருந்தால் நீங்கள் அதை நீக்க சொல்லலாம். அது அது அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த படைப்புகள் மீதியே ஒதுக்கி வைக்க முடியாதுல்ல.
இன்றைக்கு தலித் தலித் சமூகத்தை சா சார்ந்தவர்கள் அல்லாத பொது சமூகத்திலேருந்து வரக்கூடிய இயக்குநர்கள் எடுக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களோட க காட்சிகள், படங்கள் வந்து அந்த சினிமாக்களை வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கா? அதற்கு ஆதரவு தரக்கூடிய நிலை இருக்கா சார் இன்றைக்கு?
இல்லை, முதல்ல இந்த தலித் சினிமா, நான் தலித் சினிமா, ஒடுக்கப்பட்ட மக்கள் சினிமா அதெல்லாம் கிடையாது. ரசிக்கக்கூடிய படமாக இருந்தால் ஓடும். அது நீங்கள் எந்த படமாக இருந்தாலும் சரி, நீங்கள் காமெடி படமாக எடுங்க, க்ரைம் படமாக எடுங்க, இல்லை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சொல்ல வாழ்வியலை சொல்லக்கூடிய படமாக இருங்க, எந்த படமாக இருங்க, ஆனால் ரசிக்கக்கூடிய படமாக இருக்கணும். அதுதான் பொது ஜனங்கள் ஏற்றுக்குருவாங்க. பொது வெளியில் இந்த படம் தான் கொண்டாடப்பட படமாக இருக்கும். நீங்கள் ஒரு சாரார் சார்ந்த படம் எடுத்தீங்கன்னா அது இந்த சாராக இருந்தாலும் சரி அந்த சாராக இருந்தாலும் சரி படம் ஓடாது. நீங்கள் எந்த படம் எடுத்தாலும் ரசிக்கக்கூடிய படமாக இருக்கணும். நீங்கள் எந்த சாரார் வேணால் எடுத்துக்கங்க, ஆனால் அதில் ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டு மணி நேரம் அவனை மறக்க வைக்கக்கூடிய விஷயமா இருந்தால் தான் அந்த படம் ஓடும். இன்றைக்கி மஞ்சுமல் பாய்ஸ் மொழி தெரியாமல் படம் பார்க்குறோம். அந்த படத்தில் எந்த சாதி குறியீடு இருக்குது, எந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியல் இருக்குது, அது ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக பார்க்குறோம் இல்லையா? அப்போ அங்கே நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து திரைப்படமாக பார்க்கணும். அது இங்கே அந்த வாழ்வியலாக பார்க்குறோம். சாதியை ஒரு ஒரு சாதியை தூக்கி பிடிக்கிறாங்க, ஒரு சாதியை வந்து த தாழ்த்தி எடுக்கிறாங்க, இங்கே குறியீடு இருக்குது. அந்த படங்கள்லாம் ஓடாது. ரொம்ப நாளைக்கு அந்த படம் வந்து அந்த மாதிரியான படங்களால் கொண்டு போக முடியாது, நகர்த்தி கொண்டு போக முடியாது.
இன்றைக்கு தமிழ் சினிமாவில் இயக்குநர்கள் திட்டக்கூடியது Pa Ranjith தை குறிப்பிட்ட திட்டு குறிப்பிட்டு திட்டுறாங்க. அதற்கு முன்னாடி இந்த ஒடுக்கப்பட்ட தலித்திய சினிமாக்கள் இல்லையா சார்? அதற்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட மக்களோட பிரச்சனைகளையோ அவர்களோட வாழ்வியலையோ சொல்லக்கூடிய திரைப்படங்கள் வந்திருக்கு தானே?
நிறையா வந்திருக்கு, ஆனால் அதுக்கெல்லாம் இந்த முத்திரை விழுகலையே. நிறைய படங்கள் வந்து புரட்சிகரமான படங்கள் நிறைய வந்திருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக சொல்லக்கூடிய படங்கள் வந்திருக்கு. இடஒதுக்கீடுக்கு எதிரான படங்கள், இடஒதுக்கீடுக்கு ஆதரவான படங்கள்லாம் வந்திருக்கு. ஏன் அப்போயெல்லாம் வந்து குரல் கொடுக்கல? ஜென்டில்மேன் படம் இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு படம், ஒரு இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய மறைமுகமாக சொல்லக்கூடிய படம். அந்த நேரத்தில் நீங்கள் ஏன் வந்து அதுக்கு ஆதரவு, அது எதிர்ப்பும் இல்லை ஆதரவும் இல்லை? அது எடுத்தது Shankar, அது எடுத்தது வேறு டேரக்டராக இருந்தாருன்னா நீங்கள் அந்த முத்திரை குத்திருப்பீங்க. அதுதான் விஷயம். தேவர் மனு ஒரு படம் எடுக்கிறார், தேவர் மனு படத்துக்கு கமலஹாசன். தேவர் மகன் படத்தை வேற ஒரு ஆள் எடுத்திருந்தாருன்னா அந்த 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 படத்துக்கு நீங்கள் வேறு மாதிரியான எதிர்ப்பு வந்திருக்கும். சின்ன கவுண்டர்னு ஒரு படம் எடுக்கிறாங்க, எடுத்தது ஆர் வி உதயகுமார். சின்ன கவுண்டர்னு இவ இவரை வந்து வேற ஒரு இன்னைக்கு த ரஞ்சித்தோ Vetrimaran ஓ அந்த மாதிரியான படங்கள் எடுத்திருந்தா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கே வந்திருக்கும். இதில் என்னன்னா இந்த கூட்டத்தில் Vetrimaran ஏன் சேர்க்கிறீங்கன்றது தான் தெரியல. Vetrimaran தான் சார்ந்த சமூகம் எந்த இடத்துலையும் பதிவு பண்ணதே கிடையாது இது வரைக்கும், அந்த படத்துலையும் பதிவு பண்ணதில்லை. ஆனால் இதில் Vetrimaran ஐ நீங்கள் சேர்க்கறது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய வயிற்றெரிச்சல் தான் காட்டுது.
ஆர் வி உதயகுமார் அவர்கள் பேசியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் இந்த மாதிரியான சினிமா எடுக்கும்போது சின்ன கவுண்டராக இருக்கட்டும், அந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு, மக்கள்கிட்ட வந்து ஒரு பிரிவினை இல்லை, ஒரு மோதல் இல்லை, நாங்கள் வந்து சாதிய வெறியை ஊட்டல அப்படிங்கிற மாதிரி தானே சார் சொல்றாங்க. அந்த காலகட்டத்தில் வந்த திரைப்படங்கள் வந்து மக்களிடையே வந்து ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்திச்சா?
இல்லை, அந்த மாதிரி படமாக படமாக தானே பார்த்தாங்க. இப்போ தானே இப்போ மக்களே பார்க்கலங்க. இது இது வந்து ரெண்டு தான் நம்ம புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். மக்கள் படத்தை படமாக பார்க்குறாங்க, திரைப்படமாக திரைப்படம் நல்லா இருந்தால் நல்ல படமாக பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா இல்லைன்னா அந்த படத்தை எவ்வளோ பெரிய நடிகை நடித்த படமாக இருந்தாலும் தூக்கி குப்பையில் போட்டுறாங்க. சின்ன கவுண்டர் படம் நல்லா இருந்துச்சு. அது சின்ன கவுண்டர்னா அந்த குறிப்பிட்ட கவுண்டர் சமூகம் மட்டும் தான் படம் பார்த்தாங்களா? எல்லாரும் தானே பார்த்தாங்க. தேவர் போனால் தேவர் சமூகத்தை பற்றி படம் பார்த்தாங்களா? எல்லாரும் தானே பார்த்தாங்க. அது படமாக படமாக பார்த்தாங்க. இப்போ தானே சினிமாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் அந்த ஜாதிக்காரன் படம் எடுக்கிறான், இந்த ஜாதிக்காரன் படம் எடுக்கிறான், இப்போ இப்போ தான் புதுசாக கிளப்பிட்டு இருக்கீங்க. அப்போல்லாம் யாரையும் பார்க்கல, ஒரு ப படைப்பு படைப்பாக தான் பார்க்குறாங்க. அவ அப்போ வந்து அந்த இப்போ உள்ள சூழ்நிலை என்னென்னா, அந்த படைப்புகளை உருவாக்கக்கூடியவர் யார், அவருக்கு பின்னாடி என்ன ஜாதி, அவன் என்ன மதம் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ அதெல்லாம் சிக்கலே வருது. இப்போ
இந்த திரைப்படங்களுக்கு முன்பே வந்து எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், சிவாஜி கணேசன் அவர்களாக இருக்கட்டும், அவங்க நடிக்கும் போதே இந்த மாதிரியான சாதிய அடையாளங்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி படங்கள் வந்து வந்திருக்கு தானே சார்?
இல்லை, அந்த காலத்தில் வா பிள்ளைவாள், வாங்க பிள்ளைவாள், உட்காருங்க பிள்ளைவாள், வா சார்வாள் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் பேருக்கு பின்னாடி ஜாதி போட்டுக்கக்கூடிய அந்த தன்மையும் இருந்துச்சு. இப்போ கிடையாது. இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கல்ச்சர் அப்படின்னா முதல்ல இப்போல்லாம் போட்டால் சிரிச்சிருவாங்க. இப்போ யாரும் எந்த சாதியாக எவ்வளோ எவ்வளோ இவங்க சொல்லக்கூடிய உயர்ந்த ஜாதியாக இருக்கட்டும், இவங்க சொல்லக்கூடிய தாழ்ந்த ஜாதியாக, எந்த ஜாதியாக இருந்தாலும் சாதிக்கு பேருக்கு பின்னாடி ஜாதி போடுறது வந்து தமிழ்நாட்டில் அது ரொம்ப நாளாக மாறிடுச்சு. ஒரு சில பேர் சில பேர் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய பெரும்பாலும் அதை வந்து எந்த மக்களுமே அதை ஏற்றுக்கிறது இல்லை, அதை ரசிக்கவும் இல்லை, இல்லையா? அப்போ அந்த காலத்தில் பேருக்கு பின்னாடி ஜாதி போடுறப்ப அதை சொல்லி தான் அழைப்பாங்க. ஒரு அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு பேர் இருக்கும். அந்த பேரை சொல்லி தான் அந்த வீட்டுக்கு அந்த வீட்டு பையனா நீ, மே வீட்டு பையனா, கீ வீட்டுக்கார பையனா, கிழக்கு தெரு பையனா, மேற்கு தெரு பையனா, இந்த மாதிரி பேரை சொல்லி குறியீடுகள் வச்சு கூப்பிடுறது, இதெல்லாம் படங்கள்ல இருந்துச்சு. ஆனால் அது பெரிய அளவில் தாக்கமும் கிடையாது. ஏன்னா அதை வந்து நடைமுறையில் உள்ள சொல்லாதான் இருந்துச்சு. அந்த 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 காலத்தில் நடைமுறையில் இருந்துச்சு. அது படங்களில் வரப்போ அது பெருசாக வந்து உங்களுக்கு பிரதிபலிக்கல. இப்போ இந்த தேவர்மன் சின்ன கொண்டு வந்தப்போ அந்த மாதிரி பெருசாக வந்து பிரதிபலிக்கல. இப்போ தான் அதை வந்து உள்ளக்குள்ள இந்த இந்த படங்கள், அதாவது என்ன என்ன இதில் ஓப்பனாக சொல்லணும்னா, ஒடுக்கி வைத்திருக்க ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆள் மேலே வந்து அது பொது சமூகமும் கொண்டாடக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் கண்ணு உறுத்துது. இங்கே அவர்கள் மீது படைப்புகள் மீது எந்த விதமான விமர்சனமும் கிடையாது. அந்த படைப்புகளை உருவாக்கக்கூடியவர்கள் எந்த இடத்துலேருந்து வர்றாங்க, அதுதான் இப்போ விமர்சனம், அதுதான் அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. இதில் வந்து வேற யாரையும் காயப்படுத்திட்டாங்க, எங்களை புண்படுத்திட்டாங்கிற விஷயம்லாம் கிடையாது. யார் எங்கேருந்து யார் வந்து பேசுகிறா, எந்த மேடையில் யார் நிற்கிறா, எந்த மேடையில் யார் கால் போட்டு உட்கார்றா, அதான் உறுத்துது.
இன்றைக்கு தமிழ் சினிமாவில் எடுக்கக்கூடிய திரைப்படங்களை, குறிப்பாக Pa Ranjith அவர்களோட படங்களை வந்து தலித்திய சினிமா அப்படின்ட்டு அவரே வந்து கிளைம் பண்றாரு. இந்த திரைப்படங்கள்ல குறிப்பாக அம்பேத்கரையும் பௌத்தத்தையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே மாதிரி தலித் அப்படின்னு சொல்லிட்டா இந்திய அளவில் ஒரு ஒரு வணிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு ஐடியாலஜி ஒரு வணிக நோக்கத்தால தான் இந்த தலித் சினிமா அப்படின்னு எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து இது நோக்கமா இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை, இந்தியா முழுக்க எத்தனை பெர்சன்டேஜ் இருக்க போகிறாங்க? முப்பது பர்சன்ட் இருப்பாங்களா?
மிச்சம் இருக்கக்கூடிய நூற்றி பத்து சதவீதமாக ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்களில் முப்பது சதவீதம் நீங்கள் சொல்லக்கூடிய தலித் அரசியல்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்கன்னா கூட மிச்சம் இருக்கக்கூடிய நூற்றி பத்து பேர் நூற்றி பத்து கோடி பேர் படம் பார்க்கணும்ல.
இல்லை, இப்போ நான் நம்ம சொன்னோம்னா இப்போ Gnavel அவர்களோட படத்தில் வந்து Jai Bhim பே பேர் வச்சிருந்தாங்க, அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்திருந்தாங்க. இந்தியா முழுக்க அந்த திரைப்படம் வந்து பெரிய அளவில் போய் சேர்ந்துச்சு தானே சார்? அம்பேத்கரை காமிச்சதுனாலையும் Jai Bhim அப்படிங்கிற ஒரு வார்த்தையாலையும் இந்திய அளவில் அது பெரிய அளவில் விற்பனை ஆனச்சு. அதனால தான் தலித் சினிமா எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தலித்தை வந்து கவர் பண்ணும் அப்படிங்கிறதுனால படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
படம் நல்லா இருந்தால் போகும். ஒன்று, அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு படம் எடுத்தாங்க, ஓடிச்சா? மம்மூட்டி நடிச்சார், தெலுங்குல வந்து எல்லா முதல்ல வந்து படம் ஓடிச்சா? படைப்புகள் நல்லா இருந்தால் ஓடுங்க. இது படை படம் நல்லா இருந்தால் ஓடும். இதில் வந்து என்னுடைய வாழ்வியலை சொல்லிட்டேன், உன்னுடைய வாழ்வியலை சொல்லிட்டேன், நீங்கள் ரசிக்கும்படி சொல்லணும். அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறே படம் எடுத்தாங்க, அந்த படம் ஓடிச்சான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக போகலையே. தமிழோடு டப் பண்ணி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். மம்முட்டி நடிச்சிருப்பார், அம்பேத்கர் நடிச்சிருப்பார். ஆனால் அந்த படங்கள் ஏன் போகல? நேரடியாக அவருடைய வாழ்க்கை வரலாறே சொல்லக்கூடிய படம்ல அது. அப்போ ப படம் நல்லா இருக்குது, மொழி தெரியாத ஆட்கள் கூட அந்த படை படை படைப்பு வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி தான் ஏற்றுக்கிறவாங்க. நீங்கள் வந்து ஒரு தலித்தை சொல்லி இவர்கள் ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியா முழுக்க ஒரு முப்பது பர்சன்ட் இருப்பாங்க. மிச்சம் இருக்க மேஜர் மேஜர் ஆட்கள் எதிர்க்க எதிர் எதிர்க்க மாட்டாங்களா? அப்படிங்கும்போது ஆப்போசிட்டாக தானே மாறும். இப்போ அவர் சார்ந்த வாழ்வியலை ஒரு படைப்பாளி எப்பயுமே ஒரு ஒன்று பார்க்கணும், ஒன்று படைக்கணும், படிக்கணும், இல்லாட்டி அதை உணரணும். இந்த மூணு விஷயத்தான் ஒரு படைப்பாளி அங்கேருந்து தான் கரு எடுப்பான். ஒரு கதையை உருவாக்குற கரு வந்து எப்படி உருவாகும்னா, ஒன்று அவன் படித்த விஷயத்துலேருந்து இன்ஸ்பயர் ஆகணும், இல்லை அவன் பார்த்த விஷயத்துலேருந்து இன்ஸ்பயர் ஆகணும், இல்லை அவனுடைய அவனுடைய களத்துலேருந்து இன்ஸ்பயர் ஆகணும். அவன் அவனுடைய வாழ்வியல் களத்துலேருந்து எடுப்பான். அதுதான் ஒரு உண்மையான படைப்பாக இருக்கும். அப்போ ரஞ்சித் மாதிரி ஆட்கள், Mari Selvaraj மாதிரி ஆட்கள் தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருந்து அவருடைய பார்த்த வாழ்வியலை, பார்த்த விஷயத்தை படமாக இருக்கிறார். பாலா படம் எடுக்கிறார், கஞ்சா தோட்டத்தை எடுக்கிறார் அப்படின்னா அவர் அவர் அந்த வாழ் வாழ்வியல் முறை தேனி மாவட்டம் அந்த பகுதிகளில் வாழ்ந்ததுனால அவர் பார்த்த விஷயம். உடனே அது கஞ்சா தோட்டத்தை காட்டுறாரு, கஞ்சா பயிரிடுறதை காட்டுறாரு, கஞ்சா எப்படி பக்குவப்படுத்துறதுன்னு காட்டுறாரு, எப்படி கடத்துறதுன்னு காட்டுறாருன்னா அதுக்கு அதுக்கு ஆதரவானவர் அவர். அப்போ நீங்கள் அதை சொல்லலாமா? அப்படி அவர் பார்த்த விஷயம், அவர் கண் முன்னாடி பார்த்த விஷயம், அந்த களம் புதுசாக இருக்குது. சுடுகாட்டில் ஒருத்தர் வெட்டியானா படுத்து கிடக்குறான், அங்கேயே சாப்பிட்றான், அங்கேயே தூங்குறாருன்னா இந்த களம் புதுசாக இருக்குது. அப்போ அந்த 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 வெட்டியானா இருக்கவர் யார்? அப்போ அந்த சமூகத்தை சேர்ந்தவருக்கு ஆதரவு படம் எடுத்துக்காருன்னு சொல்ல முடியுமா? புதுசாக இருக்குது அந்த களம், அவர் பார்த்த விஷயம், பார்த்த களம் புதுசாக இருக்குது. அதை கொண்டு வந்து வைக்கிற மக்கள் ரசிக்கிறாங்க. இப்போ அதே படத்தை நீங்கள் வந்து அந்த பிதாமகன் போர்ஷனை, வெட்டியான் போர்ஷனை மட்டும் அந்த படத்தை வேற யாராவது எடுத்துதான் வச்சுங்க. இப்போ பா ரஞ்சித்தோ வெட்டியானை உயர்த்தி பிடிக்கிற மாதிரி அந்த அந்த படத்தில் அப்படி தான் சூர்யாவை கொண்டு வருவாங்க, இவர் பழி வாங்குவார் இல்லையா? அப்போ யாரை அவர் உயர்த்தி பிடிக்கிறாங்க அந்த படத்தில்? அந்த படம் எடுத்தது பாலா வாழணும்னால வச்சு விட்டாங்க. அந்த படத்தை ரஞ்சித்தோ இல்லை வந்து Mari Selvaraj எடுத்திருந்தாருன்னா பார்த்தீங்களா, பார்த்தீர்களா, குறியீடை பார்த்தீங்களா, சூர்யா அவர் அந்த கம்யூனிட்டி, இவர் இந்த கம்யூனிட்டி, இவர் அதனால பார்த்தீங்கன்னா அவர் உயர்த்தி இவரை வந்து அவர் கொண்டுட்டார், இவரை ஹீரோ ஆக்கிட்டார் அப்படின்னு சொல்ல முடியுமா? கதைக்கு தேவைப்படுது வைக்கிறாங்க.
சமீபத்தில் Pa Ranjith அவர்கள் பேசியிருந்தாங்க, தலித் அரசியல் தனியாக பேச விட்டா அதை ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அவருடைய திரைப்படத்துல வந்த ஒரு வசனம் வந்து நீங்க கம்யூனிஸ்டா அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் அம்பேத்கரேட் அப்படின்னு சொல்றதுனால இவர்களுக்குள்ளே தம் த தமிழக அரசியல் களத்துல கம்யூனிஸ்டா இருக்கட்டும், திராவிட இயக்கங்கள் இருக்கக்கூடிய இயக்கங்களா இருக்கட்டும், தலித்திய அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு ஒருங்கிணைந்து ஒரு அரசியல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து தனித்து தன்னை வந்து தனித்து பிரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இந்த போக்கு வந்து சரியான போக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, சரியான போக்கா இல்லைன்னு மக்கள் தீர்மானிக்கணும். இளைய தலித் இலக்கியம்னு ஒன்று இருக்குது. இலக்கிய உலகில் தலித் இலக்கியம்னு பேசுகிறாங்க, இலக்கியம் இருக்குது, அது சார்ந்த எழுதுகிறாங்க. அவருடைய வாழ்வியல் முறை வழிகளை அவங்க வந்து இலக்கியமாக, கவிதையாக, கதையாக, படைப்பாக உருவாக்குறாங்க. அதே மாதிரி தான் சார்ந்த த வழியை பட பார்த்த விஷயத்தை ஒரு ஒரு உருவாக்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னு நினைக்கிறார். அது வெகுஜன மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா, இல்லைன்னா அவ்வளோதான்.
தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே மாதிரி வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் இங்கே வந்து தயாரிப்பாளர்களாக இருக்காங்க சொல்றாங்க. இந்த நிலை இருக்கா சார்?
இல்லை, காலங்காலமாக படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க நார்த் இந்தியா சேர்ந்த ஆட்கள் தான். இன்றைக்கி இல்லை, கிட்டத்தட்ட ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முப்பது நாற்பது வருஷமாக வட இந்தியர்களுடைய பேக்ரவுண்டில் அவங்க இருப்பாங்க. த படம் தயாரிக்க மாட்டாங்க, படத்துக்கு ஃபைனான்ஸ் அவங்க தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மாறி போச்சு. இன்றைக்கி சினிமாவில் ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய, சினிமாவில் முதலீடு பண்ணக்கூடியது நிரந்தரம் இல்லாமல் இருக்குது. அப்படிங்கும் போது இன்றைக்கி படம் எடுக்கக்கூட வரக்கூடிய ஆட்கள் யாருன்னா ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல பெரிய பெரிய நிறுவனங்கள் யாருமே படம் எடுக்கிறது இல்லை, எவையும் படம் எடுக்கிறது இல்லை. அவங்க எந்த கம்யூனிட்டி எதுன்னு பார்க்கறது கிடையாது. சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் படம் எடுக்கிறது இல்லை, அவர் என்ன கம்யூனிட்டி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு பார்க்கறது இல்லை. நூறு படம் தயார் பண்ணியிருக்காரு. ஐம்பதுக்கு மேற்பட்ட டெக்னீஷியன், புது புது இயக்குநர்களை, ஒளிப்பதிவாளர்களை, இசையமைப்பாளர்களை, பாடலாசிரியர்களை உருவாக்கியிருக்கிறார் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது. இப்போ அவருடைய பேக்ரவுண்ட் நம்ம பார்க்கறது இல்லை. அந்த உருவாக்கின ஐம்பது பேருமே தமிழ்நாட்டுக்காரன், தமிழர்களை உருவாக்கியிருக்காரு, தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. கே எஸ் ரவிக்குமார் மாதிரி, விக்ரமன் மாதிரியான பல இயக்குநர்களை வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தின super good films R P Chowdhury. அவர் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் எந்த மொழியோ ஜாதியோ மதமோ பார்க்க கிடையாது. யார் மொழின்னு பார்த்து அவர் வாய்ப்பு கொடுக்கல. இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைனான்ஸுங்கிறது ஒரு ஒரு நமக்கு ஸ்க்ரீனுக்கு வெளியில் வெளியே வந்து ஒரு வட இந்தியாவை சேர்ந்த குறிப்பிட்ட ஆட்கள் வந்து தொடர்ந்து ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பெரிய பெரிய நிறுவனங்கள் படம் எடுக்கிறத விட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சினிமாங்கிறது ஒரு நிரந்தரம் இல்லாத பிஸ்னஸாக இருக்குது. அதாவது ஒரு ஓடிடியிலும் பெருசாக பிஸ்னஸ் ஆக மாட்டேங்குது, சேட்டலைட்லேயும் பெருசாக பிஸ்னஸ் ஆக மாட்டேங்குது. பெரிய நடிகர்களை வச்சு எடுத்தாலும் அதுக்கு ஒரு சில படம் பெருசாக போகுது, ஒரு சில படம் அது காட்டிலும் கம்மியாக போகுது. அப்படிங்கும்போது ஒரு கேரண்டியான பிஸ்னஸ் இல்லை. அப்படிங்கிறத பெரிய நிறுவனங்கள் படம் எடுக்கிறதுக்கு வர்றதில்லை. இன்றைக்கி படம் எடுக்க வரக்கூடிய தயாரிப்பாளர்கள் யார் அப்படின்னா, ஏதோ ஒரு ஆர்வத்தை தான் பையனை ஹீரோவாக்கணும், இல்லை நான் சின்ன வயசில் சினிமாவில் எனக்கு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால் ஒரு படம் எடுக்கணும், இந்த மாதிரியான ஒரு ஆசையில் தான் வர்றாங்க. அவங்களும் ஒரு படம் ரெண்டு படம் எடுத்தோட போயிடுறாங்க. அந்த மாதிரியான இப்போ வந்து இதில் மொழி கிடையாது, இதில் வந்து ஜாதி கிடையாது, இந்த இது வந்து இதில் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு கிடையாது, அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து சினிமா இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் போயிட்டுருக்கு. தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டில் படம் எடுக்க வர்றாங்க. அவர்களும் ஒரு படம் ரெண்டு படத்தில் போயிடுறாங்க. அந்த மாதிரியான நிலைமையில சினிமா இப்போ ரொம்ப ஒரு வீக்கான ஒரு கண்டிஷனில் இருக்குது.
இல்லை, இப்போ இன்றைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு சாதிய பிரிவினை, நீங்கள் வந்து ஒரு சமூகம், நானும் ஒரு சமூகம் அப்படிங்கிற ஒரு ஒரு மோதல் போக்கு போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் குறிப்பிட்ட மொழியை சேர்ந்தவர்கள், தமிழ் சினிமாவில் இருக்க ஹீரோயின்கள் வந்து மலையாளிகளாக இருக்காங்க, இல்லைனா தெலுங்கா இருக்காங்க. தமிழர்களுக்கான ஒரு வாய்ப்பு தமிழர்கள் வந்து அதிகமாக இல்லை அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்கு. தமிழ் சினிமாவை வந்து தென்னிந்திய சினிமான்னு சொல்றாங்க.
இல்லைன்னா இந்திய சினிமா அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போறேன்னு நினைக்கிறாங்க. தமிழர்களுக்கான வாய்ப்பு த தமிழ் சினிமாவில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
இது தோற்று போனவர்கள் சொல்லக்கூடிய வாதம். அது இன்றைக்கி அடுத்த ஜெனரேஷனாக உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய கவின் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், திருச்சியை சேர்ந்தவர் தான். மணிகண்டன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், திருச்சி அதை அந்த அந்த பகுதியை சேர்ந்தவர் தான். இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த சினிமா பின்புலமும் கிடையாது. தன்னுடைய சொந்த முயற்சியால், சொந்த திறமையால் நீங்கள் அடுத்தடுத்த நிலை நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இதில் நீங்கள் லிஸ்ட் எடுத்துக்கிறீங்கன்னா எல்லாருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். யார் தெலுங்கு சேர்ந்தவர்கள், மலையாளத்தை ஒரு சில பேர் இருப்பாங்களே ஒழிய, திறமை இருந்தால் மட்டும் தான் நீங்கள் நிற்க முடியும். நீங்கள் தமிழராக இருந்தாப்புல தமிழர் ஒன்றும் கொண்டாடிட மாட்டாங்க. ஒரு மலையாளியாக இருந்தால் மட்டும் நீங்கள் கொண்டாட மாட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் நடிகைகள் வர்றதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. பொதுவாக நம்மளுடைய இதில் வந்து நடி நடிக்க வர்றதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. அவங்க வந்து ரேராக தான் வர்றாங்க. அப்படிங்கும் அதை வெ வெளி மாநிலங்கள்லேருந்து நடிகைகள் நம்ம கொண்டு வர்றோம். தெலுங்குலேருந்து கொண்டு வர்றாங்க, மலையாளத்துலேருந்து கொண்டு வர்றாங்க, ஹிந்தி நடிகைகள் நிறையா வர்றாங்க. அப்படிங்கும் போது இப்போ அது அதில் எல்லாம் சேர்ந்து தானே வரும் உங்களுக்கு. அப்படிங்கும்போது இந்த வாதமே ஒரு தவறான வாதம்.
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களோட வாழ்வியலை வந்து முழுமையாக எடுக்கலை அப்படின்னு Mari Selvaraj அவர்கள் ஒரு ஒரு முறை சொல்லும் போது, நான் அந்த வீட்டை போய் பார்க்கல, நான் அந்த கதவுகள் எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால நான் படம் எடுக்கல, ஆனால் அதை எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய இயக்குனர் இயக்குநர்களாக இருக்கட்டும், அவர்களோட வாழ்வியலை எடுக்க எடுக்கக்கூடிய ஒரு நிலை இல்லையா சார்? ஏன் அந்த மாதிரியான திரைப்படங்கள் வருவதில்லை?
இல்லை, அது வந்து ஒரு ஒரு சிறுபான்மை சமூகம். அந்த வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய படைப்பாளிகள் சினிமாவில் கம்மி, ரொம்ப ரேர். ஒரு விரலுட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அவர்களுமே தன்னை சார்ந்த சமூகத்தை பற்றி தாமலே ஒரு படம் எடுக்கிற மாதிரி இருந்தால் தம்ப சுயத்தம்மட்டம் அடித்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் அவர்கள் அது ஒரு
ஆனால் தமிழ் சினிமாவில் இஸ்லா கிறிஸ்தவர்களை பற்றி படம் வரும்போது அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்து தான் இருக்குது, வெற்றி பெற்றிருக்கு. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் படம் எடுக்கலாம் தானே, அவர்களோட வாழ்வியல் எந்த மாதிரி இருக்கும் அப்படி.
இல்லை. நம்ம சேரன் ஒரு படம் பண்ணார், ஒரு படம் பண்ணார். ஆனால் பெருசாக அந்த படம் போகல. பொக்கிஷம்னு நினைக்கிறேன் அந்த படம் பண்ணார், பெருசாக போகல. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வச்சுருக்காங்க. முழுவதுமாக வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு படம் எடுக்கலை. ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு இயக்குனர் பண்ணிட்டு இருக்கார், மீரா கதிரவன் ஒரு இயக்குனர் வந்து இஸ்லாமியருடைய வாழ்வியலை மொத்தமாக பதிவு பண்ணக்கூடிய ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிறார்.
தமிழ் சினிமாவில் இதற்கு முன்பு இஸ்லாமியர்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு காட்சிகள் தொடர்ந்து இருக்கும். இன்றைக்கு அந்த நிலை மாறிக்கிட்டு இருக்கு நான் நினைக்கிறீங்களா?
முந்தையெல்லாம் ஒரு சீன் ரெண்டு சீன் தான் வைப்பாங்க. இப்போ முழு படமே காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி, இந்த மாதிரி கேரளா ஸ்டோரி மாதிரி, ரசாக்கர்
இல்லை, மற்ற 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 மாநிலங்களை விட்டுருங்க, தமிழ் சினிமாவில் போக்கு மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அர்ஜுன் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி விஜயகாந்த் திரைப்படங்கள்ல தொடர்ந்து இஸ்லாமியர்கள் எதிராக படங்கள் இருந்துச்சு.
இல்லை, அது சலிச்சு போச்சுல. இப்போ அது திருப்பி காமிச்சு அந்த படம் ஓடாது. எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் வந்து ஒரே காட்சிகளை திருப்பி திருப்பி வைக்க முடியும்? காஷ்மீர் தீவிரவாதி அப்படிங்கிற விஷயத்தை எவ்வளோ நாளைக்கு தான் திருப்பி திருப்பி பண்ணுவீங்க? இப்போ சமீபத்தில் அமரன் ஒரு படம், நம்ம சிவகார்த்தி நடிக்கக்கூடிய படம். அந்த படத்தோடைய ட்ரெய்லர் பார்த்துட்டு நிறையா விமர்சனங்கள் வந்துச்சு. இந்த மாதிரியான திருப்பி திருப்பி அதே மாதிரியான காட்சிகளாக இருக்குது, அதே மாதிரியான மேக்கிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்துச்சு. அது ஒரு பார்த்து அந்த மக்கள் சலிப்படைஞ்சிட்டாங்க. திருப்பி அதை காட்டுறதுக்கான ஸ்பேஸ் இல்லை. ஆனால் அகில இந்திய அளவில் ஒரு ஒரு அந்த சமூகத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு பெரிய அஜெண்டாவை ஒரு பெரிய அமௌண்ட்டோட ஒரு குரூப் வேலை செய்யுது. அதுக்காக தான் அந்த ரசாக்கர் மாதிரியான பொய்யை சொல்லக்கூடிய படம், காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரியான ஒரு படம், கேரளா ஸ்டோரி மாதிரியான படங்கள்லாம் பெரிய அளவில் அகில இந்திய அளவில் பண்ணக்கூடிய வேலைகளை இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ
குறிப்பிட்ட இந்த இந்த சமூகம் அப்படின்னு படம் எடுக்கிறாங்கன்னு இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த திரைப்படங்கள் ஓடக்கூடிய நிலை இருக்கா, இந்த திரைப்படங்கள் ஓடக்கூடிய நிலை இருக்கான்னு பேச்சு இருக்கும்போது வருங்காலத்துல எந்த மாதிரியான சினிமாக்கள் வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க சார்?
யதார்த்த சினிமாக்கள் வெற்றி பெறும். நீங்கள் எப்பயுமே அது ஒரு எவர் கிரீன் ஃபார்முலா. நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், நம்ம இப்போ நம்ம கண்மாடி நடக்கக்கூடிய இப்போ லைவில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இதெல்லாம் தொகுத்து நீங்கள் ஒரு படம் பண்ணுறப்ப அது யதார்த்தமாக இருக்கும். நீங்கள் ஒரே கையில் வந்து ஒரு காரை நிப்பாட்டுறது, ஓடுற ஃப்ளைட்டை வந்து மே கீழே இருந்து துப்பாக்கி வச்சு சுடுறதெல்லாம் வந்து இனிமேல் படமாக பண்ண முடியாது. ஒரு ஐம்பது பேரோட சேர்ந்து டான்ஸ் ஆடுறதே கொஞ்ச நாள் மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் யதார்த்தத்தை சொல்லக்கூடிய படமாக இருக்கணும். நீங்கள் என்ன படமாக இருந்தாலும் சொல்லுங்கள், காமெடி படமாக இருக்கட்டும், அது வந்து ஹாரர் மூவியாக இருக்கட்டும், இல்லை ஒரு லவ் ஸ்டோரியாக இருக்கட்டும்,
இன்றைக்கும் நடிகர்களோட ஒரு பேரை வச்சு தான் படம் ஓடுது, இயக்குநர்களை பேரை வச்சு தான் படம் ஓடுதுன்னு இருக்கும்போது கதையோ கதைக்களத்தை வச்சு படங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? இது இனி வரும் கூட இயக்குநர்கள் வந்து கதையை நம்பி திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
அந்த படங்கள்லாம் இனிமேல் வெற்றி பெறும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷத்தில் ரிலீஸ் ஆன தாடாவாக இருக்கட்டும், குட் நைட்டாக இருக்கட்டும், அந்த நேரங்கள் அயோத்தியா இருக்கட்டும், அந்த நேரங்கள் எல்லாமே கதைக்காக ஓடப்பட்ட படங்கள். உங்கள் நடிகர்களுக்கு பெருசாக இல்லை, முழுக்க முழுக்க கதைகளுக்காக ஓடப்பட்ட படம். அதுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேருந்து இப்போ வரைக்கும் பெரிய ஹீரோக்கள் படம் எதுவுமே ஓடல. அயலானா இருக்கட்டும், கேப்டன் மில்லராக இருக்கட்டும், எந்த படமுமே பெருசாக ஓடல. அப்போ மக்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுட்டாங்க. நடிகர் முக்கியம் கிடையாது, யதார்த்தத்தோட வித்தியாசமான கதைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு எச்சரிக்கை மணி.
இதற்கு முன்னாடி நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க, வேறு மாநிலத்தோட திரைப்படங்கள் வந்து தமிழ்நாட்டில் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, தமிழ் சினிமாவில் திரைப்படங்கள் வந்து சரியாக வரல, வெற்றி பெறக்கூடிய நிலையில இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இதற்கான காரணம் என்ன சார்?
நடிகர்கள் பிடியில் சினிமா இருக்குது, ஒரு குறிப்பிட்ட நடிகர்கள் பிடியில் சினிமா இருக்குது. தயாரிப்பாளர்கள் அவர்களுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. அந்த தயாரிப்பாளர்கள் இந்த நடிகரை வச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, இது ஒரு சேஃப்டியான பிஸ்னஸ் அப்படிங்கும்போது தைரியமாக அவர்களுக்கு நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க.
தயாரிப்பாளர்கள் தயாரா இல்லையா?
தயாரிப்பாளர்கள் அவங்க சேஃப்டி தானே பண்ணுவாங்க. ஒரு ஒரு நான் ஒரு கதை சொல்கிறேன், முன்ன பின்ன தெரியாமல் என்னை நம்பி ஒரு அஞ்சு கோடி ரூபா படம் போடணும் அப்படிங்கும்போது அவர் ஒரு தயக்கம் இருக்குல்ல. இதே மாதிரி ஒரு நடிகர் படம் பண்ணால் அவருக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கும்போது அந்த நடிகரை புக் பண்ணுறாங்க. அப்போ அந்த நடிகரை புக் பண்ணுறப்ப அந்த நடிகருக்கு சுற்றி இப்போ இப்போ பெரும்பாலமாக இருக்கக்கூடிய பிரபல நடிகர் எல்லாமே ஃபார்ட்டி ப்ளஸில் தான் இருக்காங்க. அந்த ஃபார்ட்டி ப்ளஸ்க்கு தான் கதை பண்ண முடியும். இப்போ அவர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாவோ இல்லை வேறு வித்தியாசமான கதையோ அவங்கள வச்சு பண்ண முடியாது. அப்போ அந்த அவர்களுக்கு தகுந்த கதையை பண்ணுவோம். அப்போ வித்தியாசமான கதைகள் உள்ளே வராது. இதுதான் திருப்பி திருப்பி போயிட்டுருக்கு. ஒரு புதுமுக தயாரிப்பாளர் உள்ளே வராரு அப்படின்னா அந்த புதுமுக தயாரிப்பாளருக்கு வந்து படம் எடுத்துருவார். ஆனால் அவருக்கு கொண்டு பிஸ்னஸ் சேர்க்க முடியாது. பிஸ்னஸ் இன்னைக்கு கார்பரேட் கையில் இருக்குது. நீங்கள் சினிமாவுக்கு சாமானிய மக்கள் சினிமாவுக்குள்ள போக முடியாது. ஆன்லைனில் அவன் வந்து டிக்கெட் புக் பண்ணும், ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருந்தா தான் அவனுக்கு புக் புக் பண்ண முடியும். நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட் விற்கிறாங்க, முப்பது ரூபா வந்து பார்க்கிங் இருக்குது. இதெல்லாம் சினிமா அழிவு நோக்கி தான் போகும். முந்திலாம் நம்ம படம் பார்க்க போனால் இன்னும் தேட்டருக்கு போவோம், நாலு ஷோ ஓடும், நாலு தேட்டரில் மூணு நாலு படம் ஓடும். எந்த படம் பிடிச்சிருக்கோ எந்த படம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த இடத்துல டிக்கெட் கொடுத்துட்டு போவோம். இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி படம் போகிறதுக்கு ஒரு ஆஃப் டே ப்ராசஸ் நடக்கும்.
முதல்ல நம்ம அந்த படம் என்னென்ன ஓடுதுன்னு பார்க்கணும், அதை ஆன்லைனில் புக் பண்ணணும், அந்த படம் ரிலீஸ் படம் தேட்டரை இப்போ போகிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போகணும், பார்க்கிங் காசு கட்டணும், டிக்கெட்டுக்கு காசு கட்டணும், உள்ளே போய் வாங்கினா பாப்கார்ன் காசு கட்டணும். இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். ஒரு ஃபேமிலியோட படம் பார்க்குறாங்கன்னா இங்கே ரெண்டாயிரம் ரூபா ஆகும். இதெல்லாம் சினிமாவோட வீழ்ச்சிக்கு ஒரு காரணம். அன்றைக்கி அப்படி கிடையாதுல்ல, முப்பது ரூபா நாற்பது ரூபா அதிகபட்சம் ஐம்பது ரூபா டிக்கெட்டு. எந்த படம் நல்லாயிருக்கோ அந்த படத்துக்கு நம்ம ஆன் ஸ்பாட்டில் போய் டிக்கெட் வாங்கி உள்ளே போயிட்டே இருப்போம். இது டைம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, படம் வரக்கூடிய படங்களும் சரியா இல்லைல்ல. இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரியான ஒரு நிலைமை. நடிகர் கையில் சினிமா இருக்குது, அவர்களுக்கு பின்னாடி தயாரிப்பாளர் இருக்கிறாங்க, சினிமா தேட்டர்கள் கார்ப்பரேட் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது உங்களுக்கு எங்கே சினிமா வந்து இதாகும்?
இதற்கு முன்னாடி எம்ஜிஆர் ஆகட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், Kamal, Rajini, Ajith, விஜய் அப்படிங்கக்கூடிய சினிமா வந்து நடிகர் கையில் போகுதுன்னு சொல்கிறீங்க. எந்த நடிகர்கள்லாம் இப்போ எதிர்காலத்தில் வந்து வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் வந்து யாருக்கு வந்து பிரகாசமான வாய்ப்புகள் தமிழ் சினிமாவில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ வரைக்கும் இந்த கவின், மணிகண்டன் ரெண்டு பேரும் அடுத்த ஜெனரேஷனுக்கு நகர்த்திட்டு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து அடிப்படையில் ஒரு உதவி இயக்குநராக இருந்து நடிகரானவங்க. அப்படிங்கும்போது கதையை தேர்வு செய்யக்கூடிய அந்த நாலேஜ் இருக்குது அவங்களுக்கு. வித்தியாசமான கதையும் அட்டன் பண்ணுறாங்க. பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்டார் படத்தெலாம் பார்த்தா முழுக்க முழுக்க கவினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிடாமல், ரொம்ப டவு ஸ்லோவாகவும் போயிடாமல், ஒரு மிடில் ஒரு செட்டில்டாக ஒரு ஒரு ஆக்டிங் ஒன்று பண்ணுறாரு. அது இப்போ உள்ள அந்த ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். அது மணிகண்டன் அந்த மாதிரி தான் ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. கதைகளும் வந்து வித்தியாசமான கதைகள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ இவர்கள் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் அவர் ஓடணும், அவர் தேர்வு செய்யக்கூடிய படங்கள் ஓடணும். அதுதான் அவர்களை வந்து அடுத்த இடத்துக்கு நாட்டிட்டு போகும்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.